வணக்கம் மக்களே, ரொம்ப நீண்ட நாளைக்கு அப்புறம் உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னா, நீங்க எல்லாரும் இப்போ கடந்த சில வாரங்களா கேள்விப்பட்டுட்டு இருக்கிற பைக் டாக்ஸி, அதை பத்தின சில பிரச்சனைகள், அதுல என்னென்ன பலன்கள் இருக்கு, என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, அதை ஓட்டுறவங்க சந்திக்கிற பிரச்சனைகள் என்ன, அதனால மக்களுக்கு கிடைக்கிற நன்மைகள் என்ன, இதை பத்தி இன்னும் கொஞ்சம் விரிவா அலசுவோம். இதுக்காக நம்மகிட்ட கடந்த சில மாதங்களா பைக் டாக்ஸி ஓட்டி அதை பத்தின சில தரவுகளோட நம்ம கூட வந்திருக்கிற மிஸ்டர் சுரேஷ்குமார் கிட்ட நம்ம இதை பத்தி மேலும் சில கேள்விகள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் சொல்லுங்க, இப்ப பைக் டாக்ஸினா என்ன? இப்ப எங்களுக்கு கால் டாக்ஸி தெரியும், ஆட்டோ தெரியும், சைக்கிள் ரிக்ஷா தெரியும். பைக் டாக்ஸினா என்ன? அது ஒரு புதுசா கான்செப்டா இருக்கு, என்ன?
பைக் டாக்ஸின்றது ஒன்றும் புதுசுலாம் ஒன்றும் கிடையாது. ஆல்ரெடி சென்ட்ரல் கவர்மெண்ட் இதுக்கு அனுமதி கொடுத்ததாக தான் சொல்கிறாங்க. இது வந்து ராஜஸ்தான், கோவா இந்த மாதிரி மாநிலங்கள்லாம் வந்து கவர்மெண்ட்டே அங்கீகாரம் கொடுத்து அதுக்கான லீகல், அதுக்கு எப்படி எப்படி ஃபாலோ பண்ணணும், ப்ரொசீஜர் என்ன என்னன்றதுதான் அந்த கவர்மெண்ட்டே வந்து நிறையா சொல்லி அதுக்கேற்ற நடவடிக்கை எடுத்து ஓடிக்கிட்டு இருக்கு. மற்ற மாநிலத்திலையும் ஓட்டுறாங்க. எப்படி ஓட்டுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஆட்டோ, பைக் டாக்ஸி, நம்ம காரு எல்லாமே ஒரே கான்செப்ட் தான். உங்களுக்கு இப்போ கஸ்டமருக்கு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும் அவங்க விருப்பப்பட்டாங்கன்னா, அவங்க வந்து அந்த ஆப்பை வந்து டவுன்லோட் போட்டு அந்த ஆப்ல வந்து எங்கே நம்ம ட்ராப்பு, எங்கே பிக்கப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்கன்னா அதில் எல்லாமே காட்டும். டூ வீலரும் காட்டும், காரும் காட்டும், ஆட்டோவும் காட்டும். நம்ம எதை செலக்ட் பண்ணி போகிறோமோ அதை செலக்ட் பண்ணி நம்ம போய்க்கலாம். இப்போ அதில் என்ன பிரச்சனை உருவாகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சமீப காலத்தில் டீ போர்டு மட்டும்தான் கமர்ஷியல் பர்பஸ்க்கு ஓட்டணும், அந்த மாதிரி ஒரு நம்ம சட்டங்கள்லாம் அப்படிதான் சொல்லுது. சில கவர்மெண்ட் வந்து பைக் டாக்ஸி ஓட்டலாம்னு சொல்லி அந்த கவர்மெண்ட் அளவு கொடுத்துருக்கு. அந்த கவர்மெண்ட் அந்த ஸ்டேட்ல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. மற்ற ஸ்டேட்ல பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து பெர்மிட் இல்லை, எந்த கவர்மெண்ட் வந்து பெர்மிட் கொடுக்கல. சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்ததாக சொல்றாங்க, ஸ்டேட் கவர்மெண்ட்டும் கொடுக்கல. அந்த மாதிரி ஒரு பிரச்சனை அதுல நிறைய இருக்கு. அது கவர்மெண்ட்டு ஓட்டுங்கன்னு சொல்லலை, ஓட்டாதீங்கன்னு சொல்லலை. அந்த மாதிரி பிரச்சனை இப்போ ஓடிக்கிட்டு இருக்காங்க.
சார் இப்போ அவங்க சொல்றது நியாயம் தானே? இப்போ உங்களுக்கு ஆட்டோவா இருக்கட்டும், டாக்ஸியா இருக்கட்டும், வருஷத்துக்கு ஒருக்கா எஃப்சி பண்றாங்க, இன்சூரன்ஸ் இருபதாயிரம் முப்பதாயிரம் இன்சூரன்ஸ் பண்றாங்க. நீங்க எதுவுமே இல்லாம ஒரு முப்பதாயிரம் ரூபா நாற்பதாயிரம் ரூபா பைக்கை வச்சுக்கிட்டு அவங்க பொழப்ப வந்து கெடுக்கிறது சரிதானா?
அப்படி சொல்ல முடியாதுல்ல. இப்ப இன்னைக்கு வந்து ரொம்ப கஷ்டப்படுற மக்கள் தான் இருக்காங்க. ஒரே ஒரு ஆளுக்காக ஒரு ஆட்டோவோ ஒரு காரவோ இங்க இப்ப திருமவாலத்துல இருந்து அவங்க வந்து திருநகர் போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இங்க இருந்து திருநகர்ல இருந்து திருமவாலத்துக்கு திரு சாரி திருமவாலத்துல இருந்து திருமவாலத்துக்கு போற திருநகருக்கு போறதுக்கு குறைஞ்சபட்சம் அமௌண்ட் பாத்தீங்கன்னா டூ வீலர்ல பாத்தீங்கன்னா ஒரு நூறு ரூபாக்குள்ளதான் நம்ம வாங்குறாங்க.
கூட எக்ஸ்ட்ரா வந்து டிப்ஸ் டிப்ஸ் சேர்த்து ஒரு பத்து ரூபா பாஞ்சு ரூபா வேணா கூட வாங்குறாங்க. அதே இது நீங்க திருமணத்துல வந்து திரும்ப நீங்க ஆட்டோ புக் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முந்நூறுரூவா கேட்பாங்க. அதே இது நீங்க கான்டாக்ட்ஸ் புக் பண்ணீங்கன்னா அது நானூறுரூவா வரைக்கும் கேட்பாங்க. இப்போ அவங்க ஒரு ஒரே ஒரு ஆளுக்காக ஒரு ஆட்டோவோ ஒரு காரோவோ அவங்க புக் பண்ணி போனாங்கன்னா அவங்க பொருளாதாரம் இன்னைக்கு இருக்க சூழ்நிலை குடும்பத்துல ரெண்டு பேருமே உழைக்கிறாங்க. ரெண்டு பேரும் உழைச்சு மிச்சம் பண்ண முடியல. பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கு சராசரியா வாழ்க்கை வாழ்றதுக்கு தான் சரியா இருக்கே தவிர அவங்க ஒரு ஆட்டோக்கு இரநூத்தம்பது ரூபா முந்நூறுவா அவங்களுக்கு டாக்ஸி கொடுத்து முந்நூறுவா நானூறுவா அதுல போறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அப்படி அவங்க தேர்ந்தெடுக்கிற ஒரே ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஒரு நூறுரூவா நூற்றம்பது ரூபால வந்து பார்த்தீங்கன்னா இது முடிஞ்சிருது. அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஒரு இரநூறுவா கிட்ட லாபம் தான். அதை வந்து இன்னைக்கு இருக்க அவங்க பொருளாதாரத்துக்கு அதை பயன்படுத்துறதுக்கு அவங்களுக்கு பயன்படும்.
சரி, இது நீங்க இப்ப லாபம்னு சொல்றது ஒரு வகையில் ஓகே. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இப்போ இது எல்லாமே வியாபாரமா வணிகமயமா மாறிட்டு இருக்குல்ல. நம்ம ஏற்கனவே ரோட்ல நடந்து போவோம், நம்ம பைக் வச்சிருப்போம், கார் வச்சிருப்போம், பஸ்ல போவோம், பைக் வச்சிருக்கிறோம், பைக்கில் போவோம், ஆட்டோல போவோம். இப்போ எதுவுமே கிடைக்காதப்ப ரோட்ல ஒரு பைக் வரும், சார் நான் அங்கே இறங்கிக்கிறேன், என்ன அது வரைக்கும் இறக்கி விடுங்க அப்படின்னு சொல்லுவோம். நம்ம எத்தனை பேர் நீங்க லிஃப்ட் கொடுத்துருக்கீங்க, நான் கொடுத்துருக்கேன், நம்ம லிஃப்ட் கேட்டு போயிருக்கோம். இப்போ அது அந்த கான்செப்ட் இப்போ இல்லாம போகுது. இப்போ எல்லாமே வணிகமயம். இப்போ நார்மலா ஒருத்தன் என்ன நினைப்போம், இப்போ நான் உங்கள்கிட்ட லிஃப்ட் கேட்குறப்ப நீங்க முன்னாடி கொடுத்தீங்க, இப்போ என்ன நினைப்பேன், முப்பது ரூபா கொடுத்து புக் பண்ணிட்டு வாடா, உனக்கு எதுக்குடா லிஃப்ட் அப்படின்னு. இப்போ எல்லாமே அறமே இல்லாம போகுது இல்லை. இப்போ எல்லாமே வணிகமயம், பணம் இருந்தாதான் எல்லாமே பண்ண முடியும் அப்படிங்கிறது வருதுல்ல.
கண்டிப்பா அதுல எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. முத வந்து உதவி செய்யற மனப்பான்மை எல்லாத்துக்கும் இருந்துச்சு. அவங்ககிட்ட இல்லாட்டினாலும் அவங்க செஞ்சாங்க. அந்த க அந்த ஒரு மனிதாபிமானம் இன்னைக்கு மனிதாபிமானம் இருக்கா இல்லையான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கு. அவங்களோட பொருளாதாரத்தை பார்க்கும்போது அவங்க இன்னைக்கு ஒரு ஐநூறு ரூபா கிடைச்சா குடும்பம் ஓடுறது நல்லா இருக்குமே, அந்த கான்செப்ட்ல தான் இந்த மாதிரி ரேபிட்டோ புக் பண்ணி போனா எழுபது ரூபா முப்பது ரூபா முடிஞ்சிருமே, உங்களுக்கு இடத்துக்கு வேஸ்ட் இருந்தா வந்து கெஞ்சுறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தை சொல்றாங்க. இவங்களுக்கு அந்த முப்பது ரூபா கிடைச்சா இவங்க ஒரு பத்து பேர் ஆட்டோ எடுத்தா ஒரு மூணு ரூபா நாலு ரூபா கிடைக்குமே, இன்னைக்கு குடும்பத்துக்கு ஒரு சின்ன செலவு, காலையில எழுந்திரிச்சா பால் வாங்குறதுக்கு செய்யறதுக்கு அந்த மாதிரி யூஸ் ஆகுமே. ஒரு காலேஜ் படிக்கிற பசங்க வெளியூர்ல இருந்து தங்கி சாயங்காலம் ஆனாச்சுன்னா ஒரு மூணு மணிக்கு மேல ஃப்ரீயா தான் இருக்காங்க. அவங்ககிட்ட ஒரு செல்போனும் ஒரே ஒரு டூலர் இருந்தா போதும். அவங்க அவங்க தேவையை அவங்க குடும்பத்தை எதிர்பார்க்காம அவங்களே ஒரு நாளைக்கு நானூறு ஐநூறு ரூபா சம்பாதிச்சுக்கலாம். குடும்பத்தோட சில பாரங்களும் அவங்க அவங்க மூலியமா அதை போக்கிக்கிறாங்கல்ல, அப்ப அது நல்ல திட்டம் தானே.
சரி, இது நல்ல திட்டம் கெட்ட திட்டங்கிறது ஓகே. இப்போ நீங்க உங்க வாயாலேயே சொன்னீங்க காலேஜ் பையன் பார்ட் டைமா ஓட்டலாம் அப்படின்னு. அவனுக்கு காலேஜ் பையனுக்கு நம்ம சாலை போக்குவரத்து அதோட விதிகள், நம்ம சாலைகளை பத்தி என்ன அறிவு இருக்கும்னு நினைக்கிறீங்க? நீங்க நார்மலா ஒரு இருபது கிலோமீட்டர் முப்பது கிலோமீட்டர் போனீங்கனாலே பாதி பேர் ரேஸ் தான் ஓட்டுறாங்க, ஹெல்மெட் போடுறது கிடையாது, அதுல பாதி பேருக்கு லைசன்ஸ் கிடையாது. சார் அவ்வளோ ஏன் நம்பர் பிளேட்டே வச்சிருக்க மாட்டேங்கிறான். அவனை நம்பி நம்ம எப்படி போக முடியும்?
இல்லை, அதாவது இல்லை,
மக்களோட உயிருக்கு என்ன உத்தரவாதம் இருக்கு? இப்போ ஒரு மெச்சூரிட்டியான, இப்போ நீங்க ஆட்டோவோ டாக்ஸியோ பார்த்தீங்கன்னா அதுலேயும் விபத்துகள் நடக்க தான் செய்யும், நம்ம இல்லைன்னு சொல்லலாம். ஆனா அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும். ஏன்னா அவங்களை நம்பி ஒரு குடும்பம் இருக்கு, அவங்க லட்சக்கணக்கில் முதலீடு போட்டிருக்காங்க. இவன் அப்பா அம்மாவோட வருமானத்துல ஒரு முப்பதாயிரம் ரூபாய் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ஒரு பைக் வாங்கிக்கிறான். ரேஸ் ஒரு மணி நேரத்துக்கு போக வேண்டிய இடத்துல அரை மணி நேரத்துல போறான். ஏன்னா இதுல வந்து உங்களுக்கு எவ்வளவு ஓட்டணுமோ அவ்வளவு சம்பாதிக்க முடியும். அப்ப எவ்வளவு வேகமா போகணுமோ அவ்வளவு வேகமா போய் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்ப அவனுக்கு என்ன பொறுப்பு இருக்கும்? அப்ப அவனை பின்னாடி உட்கார்ந்து போற மக்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு?
எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ரேஸ் ஓட்டுறவங்க இந்த மாதிரி ரேபிட்டோ ஓட்டுற மாதிரி நான் கேள்விப்படலை. ஏன்னா அவங்க வந்து ரேஸ் ஓட்டணும், நம்ம கெத்தா வாழணும்னு நினைக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா பணம் வச்சிருக்கவங்க தான் ரேஸ் டூ வீலரு அந்த மாதிரிலாம் போறாங்க. அவங்களாம் வந்து ரேபிட்டோ ஓட்டணுன்ற அவசிய கட்டாய சூழ்நிலை இல்லை. இப்போ நம்ம இங்க இந்த மதுரையிலேருந்து நம்ம சென்னைக்கு பிழைக்க போறோம்னு வச்சுக்கோங்களேன். பிழைக்க போற இடத்துல போனோடனே ஒரு இடத்துல நம்மளுக்கு பணம் கிடைக்கும், பணம் கிடைக்காது சொல்ல முடியாது, உறுதியாக சொல்ல முடியாது. ஒரு மாசம் கழிச்சு தான் சம்பளம் கிடைக்கும். இப்போ அவங்களுக்கு வந்து அது ஒரு ஒரு வரப்பிரசாதம் தானே. சரி, டூ வீலர் இருக்கு, ஒரு செல்போன் இருக்கு, நம்ம இறக்கி பதிவிறக்கம் பண்ணிக்கிட்டோம்னா
சரி, இது இப்ப உங்களுக்கு வரப்பிரசாதம் தான் ஓட்டுறவங்களுக்கு, பின்னாடி வர்றவனுக்கு அவனுக்கு அதுல ரேட்டு கம்மிங்கிறத தவிர வேற என்ன ப- ஒரு ஆக்சிடென்ட் ஆகி போயிருது, ஏதோ ஒரு தப்பா நடந்து போயிருது, அவனுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு, என்ன செக்யூரிட்டி இருக்கு?
மேக்ஸிமம் பழைய வண்டிக்கெல்லாம் தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் இருக்கா என்னன்னு தெரியல. ஆனால் இப்போ வர புது வண்டி எல்லாமே மேக்ஸிமம் வந்து தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸோட தான் வருது. தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் என்னன்னா நம்ம பின்னாடி உட்காரவங்க உட்காந்து வர்றவங்களுக்கும் ஏதாச்சும் ப்ராப்ளம்னா அவங்களுக்கு காம்பன்சன்ஸ் காம்பன்சன்ஸ் கிடைக்குமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இன்னைக்கு புதுசாக எடுக்கிற டூ வீலர்லாம் கிடைக்கும். ஆனால் இப்போ வர்ற டூ வீலர் இனிமேல் இன்சூரன்ஸ் போடுறவங்களும் தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸோட போட்டுக்கிட்டு பண்ணலாம். இதுக்கு வந்து அனுமதி கொடுக்கலாம். மக்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல் தான்.
இப்ப அதே மாதிரி இப்ப பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு? பெண்கள் நிறைய பேர் இப்ப சென்னையா இருக்கட்டும், பெங்களூரா இருக்கட்டும், ஏன் இப்ப மதுரை, திருச்சி மாதிரி இரண்டாம் நிலை நகரங்கள்ல கூட பெண்கள் ஐடி வேலைக்கு போறாங்க, வேலைக்கு போற பெண்கள் புக் பண்றாங்க. அதே மாதிரி ஸ்கூலுக்கு போறவங்க இந்த ஆட்டோ புக் பண்றதுக்கு பொதுவா இது போயிட்டு வீட்டு ஸ்கூல் வாசல்ல இறக்கி விட்டுருவாங்க, திரும்ப ரிட்டர்ன் கொண்டு வந்து நம்ம வீட்டு வாசல்லையே பையனை இறக்கி விட்டுருவாங்கன்னு புக் பண்றாங்க. இப்போ அவங்களுக்குலாம் என்ன சேஃப்டி? இப்போ பொம்பளை பிள்ளைகளை உங்களை நம்பி எப்படி அனுப்ப முடியும்? இப்ப நம்ம என்னன்னா சார், ஒரு ஆட்டோவோ ஒரு டாக்ஸியோனா அவங்ககிட்ட வந்து எல்லா டாக்குமெண்ட்டும் வச்சிருக்காங்க.
நாங்கள் இது வரைக்கும் நாங்கள்
எல்லா ஆட்டோவிலையும் டாக்ஸிலையும் பார்த்தீங்கன்னா ஆர்டிஓ ஆஃபீஸு, போலீஸ் இன்ஸ்பெக்டரோட நம்பரு, ஓன் வாடகை வண்டினா ஓனரோட நம்பர் போட்டு எந்த கம்ப்ளைண்ட்னாலும் கால் பண்ணுங்கிறாங்க. உங்களுக்கு என்ன இது இருக்கு
எங்களுடைய டீட்டெயில்ஸ்ல கம்ப்ளீட்டாக R C, insurance, PAN card, Aadhaar card, எங்களை போட்டா முதற்கொண்டு கம்ப்ளீட்டாக அந்த ரேபிட்டோ ஆப் கம்பெனிக்காரவங்க எங்களை எல்லாத்தையும் வாங்கி வச்சுட்டு தான் எங்களுக்கு அனுமதி ஓட்டுறது கொடுக்குறாங்க.
சார்? இப்போ வாங்கி வச்சிருக்காங்க, ஆனா அதே இது வந்து இல்ல பிடிக்கிறது பெரிய விஷயம் கிடையாது.
எங்களை பிடிக்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லையே.
ஆனா நீங்க தான் ஓட்டுறீங்கிறதுக்கான அத்தாட்சி கிடையாது. இப்ப நானு இல்ல ஆஹ் வரும் இல்ல கண்டிப்பா நீங்க தானே வருது.
அந்த அது நீங்க புக் பண்ணீங்கன்னா எங்களோட நம்பர், ஃபோ வண்டியோட ஃபோன் நம்பரு நாங்க தான் கன்ஃபார்ம் அதுல வந்துருமே.
நான் என்ன சொல்றேன், நான் ரெண்டு மூணு இடத்துல நம்ம புக் பண்ணப்ப பாத்தீங்கன்னா அதுல காட்டின நம்பர் ஒன்று, வந்த நம்பர் ஒன்று. கேட்டால் அந்த வண்டி இல்லை, அந்த வண்டியை நான் மாத்திட்டேன் அப்படின்னா சில இடத்துல ஆளுகளுமே மாறுறாங்க. இப்போ அது வந்து எல்லாம் சகஜம் தான். இப்போ நீங்க உங்க பேர்ல எடுத்திருக்கீங்க, உங்க அண்ணன் ஓட்டுவார், உங்க தம்பி ஓட்டுவார், அவரோட தான் நீங்க ஓட்டுறீங்க. இப்போ இந்த மாதிரி சமயத்துல நம்ம என்ன பண்ண முடியும்? ஒரு விபத்தோ ஒரு நல்லது கெட்டதோ நடந்துட்டுனா
இது இது ட்ரேஸ் அவுட் பண்றதுலாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. எப்படின்னா கண்டிப்பா ஒண்ணு தெரிஞ்சவங்க பேர்ல வண்டி எடுத்திருப்பாங்க, தெரிஞ்சவங்க தான் கொடுத்துருப்பாங்க, எல்லாத்தையும் கொடுக்க முடியாதுல்ல.
சார் நம்ம என்னன்னா சார் ஓகே சார், விபத்து நடக்காம தடுக்கிறது முக்கியமா, நடந்ததுக்கு அப்புறம் ட்ரேஸ் அவுட் பண்றது முக்கியமா?
மேக்சிமம் பொறுத்தளவுக்கு இதுல விபத்து வந்து இன்னைக்கு வரைக்கும் அப்படி ரேபிடோவை பொறுத்தளவுக்கு எனக்கு தெரிஞ்சு வந்து பெண்களை வந்து ஏற்றிட்டு போனாங்க, பெண்களை வந்து இப்ப இவங்களால பாதிக்கப்பட்டாங்கன்னு வந்து எனக்கு தெரிஞ்சு ஒன்னோ ரெண்டோ தான் சொல்லியிருக்காங்க. அதுலயும் நம்ம இப்ப குற்றப்பின்னணி பின்னணி ஆராய்ச்சி பண்ணி பார்த்தால அதுல வேற மாதிரி பதில் சொல்றாங்க.
ஆனா பட் நடக்க தானே செய்யுது, அதை நீங்களே ஒத்துக்கிறீங்க.
இல் நான் ஒத்துக்கல, இது நடக்குது நான் சொல்லல. அவங்க அவங்க வந்து அந்த அந்த ரேபிடோவை புக் பண்ணி ஃபர்ஸ்ட் போனதாகவும், ரெண்டாவது வந்து அவங்க டைரக்டாவே அந்த பையனுடைய டைரக்டா ஃபோன் நம்பர் செல்போனை வாங்கி வச்சு கான்டாக்ட் பண்ணி போனதாக தான் சொல்றாங்க. அப்படித்தான் சம்பவம் நடந்தது.
அப்படி பார்த்தா இப்போ உங்க டிரைவர் மேலேயும் தப்பு இருக்குல்ல, அவர் நம்பர் கொடுத்துருக்க கூடாது இல்ல?
கொடுத்துக்க கூடாதுதான். நம்ம அது ரேபிடோ ரூல்ஸ் பிரகாரம் தனிப்பட்ட மனிதனுடைய நம்பர் கொடுக்கக்கூடாது.
இப்ப சரிங்க சார், இப்ப அந்த இதை விட்டுறலாம். இப்ப ரேபிடோ வந்து உங்களுக்கும் ஆட்டோக்காரங்களுக்கும் நிறைய இடத்துல பிரச்சனை வருது. என்னதான் பிரச்சனை உங்களுக்கு ஆட்டோக்காரங்களுக்கு? ஏன் எலியும் பூனையுமா மாறிட்டு இருக்கீங்க?
ஆட்டோக்காரங்களை பொறுத்தளவுக்கு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த ரேபிடோக்காரங்களாம் வந்ததுல இருந்து எங்களுக்கு எங்களுக்கு வர வேண்டிய சவாரிலாம் போயிருச்சு அப்படின்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்றாங்க. ஆனா உண்மையிலே வந்து கண்டிப்பா வந்து அவங்களுடைய சவாரி போகவே இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு ஆடியோ ஆஃபீஸ் பிரகாரம் பார்த்தீங்கன்னா மூணு பேர் தான் ஏற்றணும்னு சொல்லி சொல்றாங்க எந்த ஆட்டோலையும். ஆனா யாருமே வந்து மூணு ஆட்டோ மூணு பேருக்கு மேல ஏத்துறது இல்லையான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா எல்லாருமே ஏத்துறாங்க. மூணு பேருக்கு மேல எல்லாருமே கம்பல்சரி ஏற்றதான் செய்றாங்க. ஆனா அவங்க பார்த்தா நாங்க ஓட்டுற சட்டப்படி தப்புன்னா அவங்க ஏத்துற சட்டப்படி தப்பு தானே.
சரி, தப்பு சரின்னு பார்த்தா அப்படி பார்த்தா கவர்மெண்ட் பஸ்ஸே தப்பு தானே. பஸ்லயே ஐம்பத்தெட்டு பேர் அறுபது பேர் தான் போகணும், நூறு பேர் தொங்கிட்டு போறாங்கல்ல அதுல அப்ப அதுவும் தப்பு தானே உங்களுக்கு?
ம் ஆமா, அதாவது வாழ்க்கையில பொறுத்தளவுக்கு தப்பு ரைட்டு தப்பு ரைட்டு நம்ம எல்லாத்தையும் கான்செப்ட் பண்ணி போயிட்டே இருந்தா நம்ம போற இடத்துக்கு போக முடியாது, பாதி தூரத்தில் நின்றுவோம். நம்ம போற இடத்தை தான் நம்ம மைண்ட்ல வச்சுக்கணுமே தவிர நம்ம பின்னாடி நம்ம கூட வரும்போது முள்ளு வரும், கல் வரும், எல்லாத்தையும் கடந்து தான் போகணும்.
இப்ப உங்களுக்கு வந்து ஆட்டோக்கு உங்களால ஆட்டோக்காரங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஆஹ்
ஆனா ஆட்டோக்காரவங்களால உங்களுக்கு பிரச்சனை.
கண்டிப்பா கண்டிப்பா பிரச்சனை நிறைய வருது.
என்ன பிரச்சனை பண்றாங்க, என்ன மாதிரி உங்களுக்கு பிரச்சனை பண்றாங்க?
எங்களுடைய சவாரி எங்களுக்கு வர வேண்டிய சவாரி நீங்க எப்படிலாம் எடுத்துட்டு எடுத்து போயிடுறீங்க. ஆனா க கரெக்டா கண்டிப்பா பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வர சவாரின்னு நான் சொல்லவே முடியாது. ஏன்னா ஒரு ஆள் வந்தா கண்டிப்பா வந்து அவங்க ஒரு ஆளுக்காக வந்து ஒரு ஆட்டோவோ காரோ புக் பண்ணவே மாட்டாங்க. அவங்கள பொறுத்தளவுக்கு ஃபர்ஸ்ட் சாய்ஸ் பஸ்ஸா இருக்கும், ரெண்டாவது சாய்ஸ் டூ வீலரா இருக்கும், அவ்வளவுதான். ஒண்ணு டூ வீலர்னா ஃப்ரெண்டு, அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி கூப்பிடுவாங்க. அவங்க ஃப்ரீயா இருக்க மாட்டாங்க, அவங்கள தொந்தரவு பண்ணணும். நம்மள்ட்ட இன்னைக்கு இருக்க ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, பைக் டாக்ஸின்னு ஒன்று இருக்குல்ல, அவங்கள கூப்பிட்டுட்டு நம்ம ஃப்ரீயா போயிடலாம், யாரையும் தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு அவங்க மனசுல நினைச்சிட்டு எங்களை மாதிரி அதில் கூப்பிடுறாங்க, நாங்கள் போறோம். இது வந்து சட்டப்படி தப்பா ரைட்டான்னு எங்களுக்கு தெரியல. ஏன்னா ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சரியான விளக்கம் கொடுக்க மாட்டேன்றாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் அது சரியான ஒரு விளக்கம் கொடுக்க மாட்டேறாங்க.
கோர்ட்டு ஒரு நீதிபதி என்ன சொல்றாரு, இந்த பைக் டாக்ஸி ஓட்டுறது சட்டப்படி தப்புன்னு சொல்லிட்டாரு. இன்னொரு நீதிபதி என்ன சொல்றாரு, அந்த அந்த முத போட்ட நீதிபதியுடைய தடை ஆணையை வந்து தடை போடுறோன்ற மாதிரி சொல்லிட்டாங்க.
இப்ப உங்க ஆபீஸ்ல இருந்து உங்களுக்கு என்ன சப்போர்ட் பண்றாங்க சார்? இப்ப இந்த மாதிரி ஆட்டோக்காரங்கிட்ட ஒரு பிரச்சனை நடந்தாலோ, இல்ல ஒரு விபத்து நடந்தாலோ, இல்ல போலீஸ்ல நீங்க ஏதாவது டிராபிக் போலீஸ்ல மாட்டினாலோ உங்க ஆபீஸ்ல இருந்து உங்களுக்கான ஆதரவு என்ன?
அவங்க வந்து எந்த ஒரு சப்போர்ட்லாம் இன்னைக்கு வரை எங்களுக்கு தெரிஞ்சு பண்ண மாதிரி தெரியல, எனக்குமே பண்ணல. நீங்க மேக்ஸிமம் எடுத்து அங்கேருந்து ஏற்றுறீங்க, கொஞ்சம் தள்ளிட்டு போய் ஏற்றுங்க, அவங்க டாக்ஸி பக்கத்துல போகாதீங்க, கொஞ்சம் தள்ளிட்டு ஏற்றுவாங்க.
இது உழைப்ப உறிஞ்சுற மாதிரி இல்லையா? அதாவது நம்ம அவங்களுக்கு வேலை செய்யறோம், அவங்க கிட்ட வேலை செய்யறோம். இதுல நீ பிரச்சனைன்னு வந்தா நீ அதுக்கான தீர்வை சொல்லி எங்களை அந்த பிரச்சனையில இருந்து காப்பாத்துறதை விட்டு நீ தள்ளி நின்று எத்தனை நாள் நீங்க அப்படி பண்ண முடியும்?
அது அந்த மாதிரி ஒத்துக்கிட்டா மட்டும் தான் அதை ஓட்ட முடியும், இல்லைன்னா ஓட்ட முடியாது.
ம்.
ஏன்னா கவர்மெண்ட் கவர்மெண்ட்டும் சரியான ஒரு சொல்யூஷன் சொல்ல மாட்டேங்குது, ரேபிட்டோக்காரங்களும் சரியான சொல்யூஷன் சொல்ல மாட்டாங்க.
இப்ப கடந்த சில நாட்களா மதுரையில ஒரு தகவல் வந்திருந்தது. ஆர்டிஓ ஆபீஸ்ல இருந்து வந்து ஃபைன் போட்டு வாகனத்தை பறிமுதல் பண்ணி பத்தாயிரம் ரூபாய் வீதம் ஃபைன் போட்டிருக்கிறதா சொல்றாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா இப்ப சாதாரணமா பத்தாயிரம் ரூபாய் ஃபைனுங்கிறது ஒரு காருக்கு போட்டாலே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான சம்பவம் இல்லையா? பத்தாயிரம் ரூபாங்கிறதெல்லாம் வந்து இன்னைக்கு நம்ம நாட்டோட சராசரி வருமானம் மாசம் ஒன்பதாயிரம் ரூபாய் தான். அப்படிங்கிறப்போ ஒரே நாள் உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் ஃபைன் போட்டா அது உங்க மனநிலை என்ன? நீங்க அது சம்பந்தமா நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அது வந்து மோட்டார் வாகன சட்ட பிரகாரம் அவங்க பத்தாயிரம் ரூபாய் ஃபைன் போட்டிருக்காங்க. அதை வந்து அவங்கள நம்ம வந்து குற்றம் சொல்ல முடியாது. இப்போ அவங்க நியாய பிரகாரம் பார்த்தா அவங்க போட்டிருக்க கூடாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஒரு ஆள் தான் ஏற்றிட்டு போகிறோம். இது சட்டப்பூர்வமாக வந்து தடையும் சொல்லலை, ஓட்டுங்கன்னு சொல்லலை. அவங்களுடைய சட்டப்பிரகாரம் மோட்டார் ஆக்ட் பிரகாரம் எல்லோ டாக்ஸி வச்சு எல்லோ போர்டு வச்சிருக்கவங்க மட்டும்தான் கமர்ஷியல் பர்பஸ் யூஸ் பண்ணணும். ஒயிட் வெஹிக்கிள் ஒயிட் போர்டு வச்சிருக்க யாருமே கமர்ஷியல் பர்பஸ் யூஸ் பண்ணக்கூடாது அந்த அடிப்படையில் அவங்க பத்தாயிரம் ரூபாய் போட்டிருக்காங்க. ஆனால் இது எல்லாத்துக்கும் போட்டிருக்காங்களா பார்த்தீங்கன்னா இல்லை. அன்னைக்கு சம்பவம் நடந்துச்சு, என்னென்ன சம்பவம் நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டோக்காரங்களே கஸ்டமர் மாதிரி ஒரு ஆர்டர் போட்டு அந்த ரேபிட்டோக்காரங்களை வர வச்சு எங்களுக்கு இவங்களால என் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு அவங்க சாவியை பிடிங்க வச்சுக்கிட்டு அடிதடி நடக்கிற மாதிரியும் பிரச்சனை நடக்கிற மாதிரியும் இந்த மாதிரி ஐடியால தான் அன்னைக்கு பிடிச்சி ஆர்டிஓ ஆஃபீஸ் வந்து ஃபைன் போட்டிருக்கே தவிர டேரெக்டாக வந்து ஆர்டிஓ ஆஃபீஸ் பிடிக்கல, போலீஸ் பிடிக்கல. இதுதான் உண்மை.
அப்ப ஆட்டோ டிரைவர் சொல்றது இவங்க ஏன் கேட்கறாங்க? சட்டப்படி தவறுனா இவங்க நேரடியா நடவடிக்கை எடுக்க முடியாது. ஏன் ஆட்டோ டிரைவர் சொல்லி அதை இவங்க கேட்கணும்?
அதாவது ஆட்டோக்காரங்க சொல்லி இவங்க கேட்டாங்க அப்படின்னா அந்த இடத்துல சொன்னாங்களா, சொல்ல சொல்ல சொல்றா செஞ்சாங்களா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனா அவங்க ஃபைன் போட்டது மோட்டார் ஆக்ட் பிரகாரம் தான் அவங்க போட்டிருக்காங்க. ஆனா சட்டப்படி வந்து ஆட்டோக்காரங்க பிடிக்கிறதுக்கோ சாவியை பிடுங்கிறதுக்கோ எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. அவங்க பாதிக்கப்பட்டாங்கன்னா கோர்ட்டோ நீதிபதி இப்போ போலீஸ் ஸ்டேஷன்ல நம்ம முறையிடணும்.
சார் இப்ப இதுல இல்ல இதுல இப்போ இன்னொரு பிரச்சனை, நம்ம சட்டப்படி ஒரு சைடு நீங்களே அதுல ஒரு தெளிவான பார்வை இல்லாம இருக்கீங்க. ஒரு சைடு கொடுக்குறாங்கன்னு சொல்றீங்க, கொடுக்கலன்னு சொல்றீங்க.
ம்
உங்களுக்கும் தெரியல, உங்க ஆபீஸ் ரேபிடோக்கும் தெரியல. ஆனா இப்ப அதே பாத்தீங்கன்னா ரெட் டாக்ஸி கேள்விப்பட்டிருக்கீங்க.
ம்
அவங்க ஆட்டோ டாக்ஸி ரெண்டுலையுமே பெரிய லெவல்ல கோயம்புத்தூர்ல முழுக்க முழுக்க அவங்க இப்ப மறுபடியும் பாத்தீங்கன்னா இப்ப அவங்களே அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க, ரெட் டாக்ஸில இருந்து பைக் டாக்ஸி வருது அப்படின்னு. ஒரு அனுமதியே இல்லாததை பப்ளிக்கா கோடிக்கணக்கான பேர் படிக்கிற ஒரு பேப்பர்ல அவன் எப்படி விளம்பரப்படுத்த முடியும்?
அதை தடை பண்ணலையே, கவர்மெண்ட் தடை பண்ணல.
அப்ப ஏன் அப்ப ஏன் இவங்க எப்படி ஃபைன் போடுறாங்க? அப்ப இல்ல, சட்டம் வந்து எல்லாத்துக்கும் உங்க தேவைக்கு ஏத்த மாதிரி இவங்க சட்டத்தை வளைச்சுக்கிறாங்களா?
ஆமா ஆமா ஆமா, கண்டிப்பா
ஆர்டிஓக்கு ஒரு சட்டம், டிராபிக் போலீஸ்க்கு ஒரு சட்டம், ஆட்டோவுக்கு ஒரு சட்டம், அப்படி வளைச்சுக்கிறாங்களா?
கண்டிப்பா. அந்த அந்த சட்டம் அவங்க அவங்களுக்கு ஏத்தாப்ப சட்டத்தை வளைச்சுக்கிட்டு அவங்களுக்கு ஏத்தாப்ப அதை ஃபைன் போடுறாங்க. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா Rapido taxi, red taxi, Ola taxi, Uber எல்லாத்துலயுமே டாக்ஸி, பைக் டாக்ஸி இருக்க தான் செய்யுது. இது வந்து கவர்மெண்ட் வந்து இன்னைக்கு வரைக்கும் தடை சொல்லவே இல்லை. ஆனா அது ஓட்டுங்கன்னு சொல்லவும் இல்லை. இதுக்கு வந்து ஒரு சரியான விளக்கம் வந்து ஒன்லி மாநில கவர்மெண்ட் கொடுக்கணும், இல்லைன்னா மத்திய கவர்மெண்ட் கொடுக்கணும். இந்த ரெண்டு கவர்மெண்ட் விளக்கம் கொடுக்காம இருக்கிற வரைக்கும் இந்த பைக் டாக்ஸி பிரச்சனை ஓடிக்கிட்டே தான் இருக்கும். சில இடத்துல சண்டை நடக்கும், சில இடத்துல வழக்குகள் நடக்கும், சில இடத்துல அடிதடி நடக்கும், சிலவங்க மண்டையை உடைப்பாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நடந்துக்கிட்டே தான் இருக்கும்.
இது வந்து சட்டம் ஒழுங்கு பாதிப்பு வரைக்கும் போகும்னு நீங்க சொல்றீங்க, அரசாங்கம் ஒரு முடிவு எடுக்காத வரைக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா அரசாங்கம் ஒரு முடிவு எடுத்து சரியான விளக்கம் கொடுக்காத வரைக்கும் இந்த பிரச்சனை ஓடத்தான் செய்யும். ஃபைன் போடுறவங்க ஃபைன் போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க, போலீஸ்காரங்க பிடிக்கிற பிடிச்சிக்கிட்டே தான் இருப்பாங்க.
சரி, இப்ப இன்னொன்னு, இப்ப உங்க மூலமா அரசாங்கத்துக்கு என்ன பிரயோஜனம்? இப்ப நீங்க பைக் டாக்ஸி ஓட்டுறீங்கன்னா உங்க மூலமா என்ன அரசாங்கத்துக்கு வரி?
எங்க அரசாங்கத்துக்கு நாங்க ஓட்டுறதுல இப்ப கவர்மெண்ட் கஸ்டமர்ட்ட இருந்து ஒரு நூறுரூவா நாங்க வாங்குறோம்னா ரேபிட்டோக்காரங்க இருபது ரூபா எடுத்துக்கிறாங்க. அந்த இருபது ரூபால இருந்து பத்து ரூபா வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கட்டுறாங்க ஜிஎஸ்டியா. இவங்க பத்து ரூபா கண்டிப்பா கண்டிப்பா எடுக்கிறாங்க, ஜிஎஸ்டி எடுக்கிறாங்க.
ஓ, வரி ஓ ஜிஎஸ்டி எடுக்கிறாங்க எடுக்கிறாங்க. ஓகே, அப்போ உங்க மூலமா வரி வருமானம் அரசாங்கத்துக்கு இருக்கு.
அரசாங்கத்துக்கு இருக்கு, அதெல்லாம் இல்லைன்னு. ஏன்னா ஒவ்வொருடைய ஆர்டரையும் நீங்க நீங்க ட்ராப் பண்ணி பிக்கப் பண்ணி விடும்போது கம்பல்சரி நீங்க பில் போடும்போது அது பில்லோடே வருது. ரேபிட்டோட கமிஷன் இவ்வளவு, சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜிஎஸ்டியோடைய வரி இவ்வளவுன்னு சொல்லி அதுலேயே வந்துடும், தனியாக வந்துடும். ஆனா இன்னைக்கு கவர்மெண்ட்டுக்கு வரி போய்கிட்டு தான் இருக்கு, வரி போகாமலாம் இல்லை, வரி போய்கிட்டு தான் இருக்கு.
வரி போயிட்டு. சரி சார், கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வந்து நம்ம உங்களோட பிரச்சனையை பேசலாம். இப்போ பொதுவான பிரச்சனையை பேசணும், இப்போ ஓட்டுறவங்களோட பிரச்சனையை பேசலாம். நீங்க இப்போ தமிழ்நாட்டுல சராசரியா எத்தனாயிரம் பேர் இந்த வண்டி ஓட்டுவீங்க, பைக் டாக்ஸி ஓட்டுவீங்க?
எனக்கு தெரிஞ்சு மதுரையில மட்டும் கிட்டத்தட்ட மதுரை மாவட்டத்துக்குள்ள மட்டும் எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு மேல இருப்பாங்க.
ரெண்டாயிரம் பேர். தமிழ்நாடு முழுக்க
தமிழ்நாடு போது ஒரு ஸ்டே ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட் ரெண்டாயிரம் மாதிரி வச்சு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பது ஸ்டே ஸ்டே டிஸ்ட்ரிக்ட் வரைக்கும் நம்மகிட்ட இருக்கு. நாலு ரெண்டு எட்டு நாமூணு பன்னெண்டு, கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் வரைக்கும் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
நெருக்கி ஒரு லட்சம் பேர் ஓட்டுவாங்க. உங்களோட வருமானம் எப்படி சார் இருக்கும்? உங்களுக்கு வந்து சம்பளமா, மாச சம்பளமா, வார சம்பளமா, எப்படி உங்களுக்கு?
இதுல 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 சம்பளம் சம்பளம்லாம் கிடையாது. கஸ்டமர்கிட்ட நூறுரூவா அவங்க வாங்குறோம்னா பத்து ரூபா வந்து ரேபிட்டோ கொடுத்துடணும், பத்து ரூபா வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்துடணும்.
ம்.
இதுதான் ரூல்ஸு. இது வந்து ரேபிட்டோவே மொத்தமாக இருபது ரூபா எடுத்துக்குவாங்க, அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு பத்து ரூபா கட்டிடுவாங்க, அவங்க பத்து ரூபா வச்சுக்குவாங்க. ஆனால் இது வந்து எங்களுக்கு போதுமான வருமானமா இதை வச்சு குடும்பம் ஓட்டலாமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதை வச்சு ஓட்ட முடியாது.
ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்போ நம்ம இங்க இருந்து எடுத்துட்டு போறோம், பக்கத்துலேயே ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு அடுத்தடுத்து முப்பது ரூபா இருபது ரூபாய்க்கு ஆர்டர் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஏன்னா சிட்டி லிமிட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும். சிட்டி லிமிட்டை தாண்டி விட்டு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் போயிட்டோம்னா ரேபிட்டோடைய லிமிட்டே என்ன பார்த்தீங்கன்னா மூன்றரை கிலோமீட்டருக்குள்ள நாலு கிலோமீட்டருக்குள்ள இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய நம்மளுக்கு ஆர்டர் வந்து ரீச் ஆகும். நம்ம மூன்றரை கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் தாண்டி போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு ஆர்டர் எங்க நின்றுதாலுமே வராது. அப்போ என்ன ஆகும்னா, நம்ம எத்தனை கிலோமீட்டர் நம்ம நாலு கிலோமீட்டர் தாண்டி மூணு கிலோமீட்டர் நம்ம தாண்டி நம்ம எங்கெல்லாம் போறோமோ அத்தனை கிலோமீட்டர் திரும்பி நம்ம உள்ள வந்தால் மட்டும் தான் திரும்பி ஆர்டர் கிடைக்கும். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு இங்கேருந்து நம்ம வந்து திருமவாலத்துல இருந்து மதுரைக்கு நம்ம ஒரு ஆர்டர் எடுத்துட்டு போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மதுரையில இருந்து திருமவாலத்துக்கு நம்ம திரும்பி ரிட்டர்ன் வர்றது கண்டிப்பா கிடைக்காது,
அப்போ அதில் உங்களுக்கு என்ன லாபம் இருக்கும்? ஒன்றுமே இருக்காது.
ஒண்ணுமே இருக்காது. ஆனா இருந்தாலும் என்ன பண்றாங்க, இப்ப எனக்கு எனக்கு ஒரு ஐநூறு ரூபா தேவை இன்னைக்கு, இன்னொரு ஆள்கிட்ட போய் ஐநூறு ரூபா கொடுறா நான் நாளைக்கு தரேன்டா அப்படின்றத வந்து அதை அவாய்ட் பண்ணணும். அதை நம்ம வந்து ஐநூறுரூவா இன்னைக்கு ஒரு செல்போனோ ஒரு மொபைல் இருந்துச்சுன்னா எடுத்துக்கிட்டு ஐநூறுரூவா சம்பாதிக்கிற வரைக்கும் நம்ம ஓட்டிக்கலாம். ஆனா அது எப்போ கிடைக்கும் எப்படி கிடைக்கும் சொல்ல முடியாது. ஒரு மணி நேரத்துலயும் கிடைக்கலாம், ஒரு நாலு மணி நேரத்துலயும் கிடைக்கலாம், ஒரு நாள்லயும் கிடைக்கலாம்.
இதுல உங்களுக்கு இதுல உங்களுக்கு டைமிங் எல்லாம் இருக்கா?
ஆனா இன்னொரு ஆளை எதிர்பார்க்காம அந்த ஐநூறுரூவா நம்ம சம்பாதிச்சு
இத்தனை மணிக்கு போகணும், இத்தனை மணிக்கு வரணும் அப்படிங்கிற டைமிங்லாம் இருக்கா?
இல்ல, அந்த மாதிரி டைமிங்லாம் கிடையாது. நம்ம எப்ப நம்ம நினைச்சு எப்பெல்லாம் ஃப்ரீயா இருக்கோமோ அப்பெல்லாம் ஓட்டிக்கலாம், வந்துக்கலாம்.
டைமிங் போய்க்கிறலாம். ஓகே, வேற என்ன சலுகைகள் இருக்கு? லீவு சம்பளம், பிஎஃப், இஎஸ்ஐ, இன்சூரன்ஸ் இந்த மாதிரி?
எதுவுமே கிடையாது.
ம்
ஒரே ஒரு இன்சூரன்ஸ் போடுறாங்க, அதுக்கு நம்ம பணம் கட்டணும், அதுக்கு நம்ம தான் பணம் கட்டணும்.
ம் நீங்க தான் கட்டணும் அதுக்கும்.
அதுக்கு நம்ம பணம் கட்டணும், எந்த சலுகையும் கிடையாது,
ஓகே, வேற எந்த சலுகைகளும் கிடையாது. இப்போ நீங்க ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் வேலை பார்க்குறீங்க, நாளைக்கு வேலையை விட்டு நிற்கிறீங்க, ஏதாவது உங்களுக்கு அங்கிருந்து கிராஜுவிட்டி அந்த மாதிரி
எதுவுமே கிடையாது. இந்த கம்பெனியை பொறுத்தவரைக்கும் நீங்க உள்ள வந்தீங்கன்னா சம்பாரிச்சுட்டு போ, தினக்கூலி மாதிரி அத்தைக்கூலி மாதிரி தான்.
தினக்கூலி மாதிரி? ஓ,
உன் திறமைக்கு ஏற்றப்ப காசு.
இப்போ நீங்க எப்படி டெய்லி ஒரு எத்தனை கிலோமீட்டர் ஓட்டுவீங்க சார்? ஒரு நூறு கிலோமீட்டர்,
ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர்ல இருந்து இரநூறு கிலோமீட்டர் வரைக்கும் ஒரு நாளைக்கு வண்டி ஓடும்.
ஒரு சராசரியாக நூற்றம்பது கிலோமீட்டர் வச்சுக்கலாம். முப்பது நாளைக்கு நாலாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர், வருஷத்துக்கு நாற்பத்தி அஞ்சு அறுபதாயிரம் கிலோமீட்டர் நெருக்கி ஓட்டுறீங்க.
ஆமா,
அப்போ அந்த வண்டியோட பராமரிப்பு, வண்டியோட நிலை என்ன? அறுபதாயிரம் கிலோமீட்டர் வண்டியோ பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் மாதம் ஒரு ரெண்டாயிரம் கிலோமீட்டருக்கு மேலே ஓட்டக்கூடாதுன்னு கம்பெனி தரப்புல இருந்தே நமக்கு சொல்றாங்க. ஏன்னா இப்போ வர வண்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த இதில் தான் தயாரிக்கிறாங்க. நீங்க வருஷத்துக்கு அறுபதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டுனீங்கன்னா அப்போ அந்த வண்டியோட பராமரிப்பு எப்படி? அது உங்க தரப்பு செலவு தானா, இல்லை உங்களுக்கு கம்பெனில இருந்து அதுக்கு ஏதாவது சலுகைகள் இருக்கா?
கம்பெனில இருந்துலாம் எதுவுமே தர மாட்டாங்க. நம்ம தான் பார்த்துக்கணும் எல்லாமே. எல்லா செலவும் நான் ஒரு பஞ்சர் ஆனாலும் நம்ம தான் பார்த்துக்கணும். கம் கம்பெனில இருந்து எந்த ஒரு சப்போர்ட் நம்மளுக்கு பண்ண மாட்டாங்க, எந்த ஒரு சப்போர்ட்டும் கிடையாது.
கிடையாது. ஓகே,
நம்ம சம்பா நம்ம நம்மளுக்கு ஒரு ஐநூறுரூவா தேவை அப்படின்னா வண்டி எடுத்துட்டு நம்ம ஆடு போனால் ஒரு ஐநூறுரூவா சம்பாதிச்சு வந்துக்கலாம்.
இப்போ ஏதாவது ஒரு நடுவுல வந்து ஒரு விபத்துக்கள் நடக்குது, இல்லை வேற ஏதாவது ஒரு நீங்க ஒரு லாங்ல போறீங்க, ஒரு பஞ்சர் ஆகுது, பக்கத்துல கடை எதுவுமே கிடையாது அப்படிங்கிறப்ப உங்க நிறுவனம் தரப்புல இருந்து உங்களுக்கு ஏதாவது உதவிகள்?
அதுல எதுவுமே பண்ண மாட்டாங்க, எதுவுமே கிடையாது.
எதுவும் என்ன நடந்தாலும் அதை நீங்க தான் பார்த்துக்கணும்.
என்ன நடந்தாலும் நம்ம தான் பார்த்துக்கணும்,
ரோட்ல விழுந்தாலும் அதை நீங்க தான் எந்திரிச்சு ஹாஸ்பிட்டல் போகணும்.
நம்ம தான் பார்த்துக்கணும். ஆமா,
உங்க நிறுவன தரப்புல இருந்து எந்த உதவியும் கிடையாது.
நிறுவனமே எங்க இருக்குன்னே தெரியாதே. ஒரு ஆபீஸ் போட்டிருக்காங்க, ஒரு நாலு பேர் வேலை வாங்குறாங்கன்றது மட்டும் தான் தெரியும். ஒரு ஆப் தான். அவன் அதாவது என்னை பொறுத்த அளவுக்கு இந்த ரேபிடோ ஓட்டுறது என்னை பொறுத்தளவுக்கு கஸ்டமருக்கும் லாபம், ஓட்டுறவங்களுக்கும் லாங்னு சொல்லுவேன். பட் ஆனால் லாங் லைஃப் அது கிடையாது. இன்னைக்கு ஒரு ஐநூறுரூவா தேவை, ஒரு ஆட்டோ கவி ஒரு ஐநூறுரூவா போடுறா, நான் நாளைக்கு தரேன்டா அப்படின்னு சொல்ல தேவையில்லை. நூறுரூவாக்கு பெட்ரோல் இருந்துச்சுன்னா வண்டியை போட்டு நம்ம மாட்டை எடுத்துகிட்டு போகலாம். ஒரு ஐநூறுரூவா சம்பாதிச்சு நம்ம தேவையை பூர்த்தி பண்ணிக்கலாம்.
தினசரி எவ்வளவு சம்பாதிக்கலாம்?
இது இதை வந்து தினசரி ஓட்ட முடியாது. இது வந்து அந்த அளவுக்கு வந்து ஒர்த்தபுளான ஒரு வேலைன்னு சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, காலையில வேலைக்கு போனால் எட்டு மணி நேரம் அன்னைக்கு எழுநூறுவா எண்ணூறுவா சம்பளம் தராங்க. எட்டு மணி நேரத்துக்கு எழுநூறுவா எண்ணூறுவா சம்பளம். ஆனால் இதை பதினஞ்சு மணி நேரம் நம்ம ஓட்டினாலுமே இரநூறுவா எண்ணூறுவா கிடைக்காது. எல்லா செலவும் போக எழுநூறுவா எண்ணூறுவா கண்டிப்பாக கிடைக்காது. என்ன ஒண்ணு, இது கொஞ்சம் ஃப்ரீடமாக வெளியே சுற்றுறோம், வெளியே போகிறோம், அவ்வளோதான். மற்றபடி இந்த ரேபிட்டோ, ஓலா, ஊபர், ரெட் டாக்ஸி இந்த எந்த ஒரு பைக் டாக்ஸியை வச்சும் நம்ம இதை சம்பாரிச்சு குடும்பத்தை ஓட்டலாம் அப்படின்னு ஒருத்தன் நினைச்சானா கண்டிப்பா வந்து அவன் வந்து ஜீரோவாக தான் போவான். அதாவது இதை எப்படி ஓட்டிக்கலாம்னு கேட்டிங்கன்னா, லீவ் நாளில் ஓட்டிக்கலாம். ஒரு இடத்துல பெர்மனெண்ட்டாக ஒரு இடத்துல வேலைக்கு போடணும், வேலை பார்த்துட்டு ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் அதை ஓட்டிக்கலாம். சாயங்காலம் ஆஃபீஸ் முடிச்சுட்டு ஒரு அஞ்சு மணிக்கு வேலை முடிஞ்சிருச்சு, ஆறு மணிக்கு வேலை முடிஞ்சிருச்சுன்னா நைட்டு ஒரு பத்து மணி பதினோரு மணி வரைக்கும் இதை ஓட்டிக்கலாம். இது ஒரு எக்ஸ்ட்ரா இன்கம் தான். அதாவது இது வந்து எக்ஸ்ட்ரா இன்கமுக்கு, அதாவது நம்ம குடும்ப தேவை, காலையில பால் வாங்குறோம், டீ வாங்குறோம், பிள்ளைக்கு செலவு கொடுத்து விட்றோம், ஸ்கூலுக்கு கொடுத்து விட்றோம், நம்ம தேவையை டீ சாப்பிட்றோம் அப்படின்ற ஒரு பர்பஸ்க்காக மட்டும்தான் இந்த மூணு நாலுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாமே தவிர பார்த்தீங்கன்னா, இதில் இதை வச்சு வாழ்க்கையை ஓட்டலாமான்னு பார்த்தீங்கன்னா நம்ம சீக்கிரமாவே நம்ம நம்மளுடைய உடம்ப நம்ம இழந்துருவோம்.
அப்போ ஒரு லட்சம் பேர் வந்து உங்க உடல்லையும் மனநிலையும் பணையம் வச்சுதான் தமிழ்நாட்டுல ஓட்டிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பா அவங்க ஏதோ ஒரு தேவைகளுக்காக ஓடிட்டே இருக்காங்க.
எந்த எந்த ஒரு உத்தரவாதமும் இல்லாத ஒரு வேலையில ஒரு லட்சம் பேருக்கு மேல இன்னைக்கு தமிழ்நாட்டுல நீங்க இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ உங்க சைட்ல உங்க நிறுவனத்துக்கு நீங்க வைக்கிற கோரிக்கைகள் என்ன? எனக்கு நீங்க இது பண்ணி கொடுக்கணும், இதுல நீங்க எனக்கு சப்போர்ட் பண்ணணும், உங்க நிறுவனத்துக்கு நீங்க வைக்கிற கோரிக்கைகள் என்ன?
நிறுவனத்துக்கு வைக்கிற ஒரே கோரிக்கை என்ன கேட்டீங்கன்னா, இது வந்து லீ லீகலா இல்லை, லீகலா உருவாக்குறதுக்கு என்ன வழியோ அதை பாருங்க. இதை வச்சு பொழைக்கிறதுக்காக நான் அதை சொல்ல வரல. பட்டு இதை வச்சு பார்ட் டைமா நிறையா பேர் சம்பாதிக்கிறாங்க. அவங்களுடைய வாழ்வாதாரமும் மேம்படணும். அவங்க எந்த ஒரு கவலையும் இல்லாமல், பிரச்சனையும் இல்லாமல், சண்டை சச்சரவு இல்லாமல் வண்டி எடுத்துட்டு போனால் ஒரு ஐநூறுரூவா சம்பாதிக்கலாம்டா, ஒரு மூணு ரூபா சம்பாதிக்கலாம்டா, யாரையும் எதிர்பார்க்காம வாழ்ந்துக்கலாம்டா. எக்ஸ்ட்ரா இன்கம் கண்டிப்பாக அன்றைக்கி இருக்க சூழ்நிலைக்கு தேவை. அது பெண்கள் வந்து எங்க எக்ஸ்ட்ரா இன்கம் போக முடியாது. ஆனால் ஆம்பளையாளுக்கு போகலாம், படிக்கிற பசங்க போகலாம், வெளியூர்ல இருந்து உள்ளூர்.
இல்ல பெண்களுமே கூட சென்னை பெங்களூர்ல எல்லாம் ஓட்டுறாங்க. ஆனா பட் நீங்க சொல்றது ஓகே, பெண்கள் வந்து ரொம்ப கம்மி. ரேபிடோ நிர்வாகம் மட்டும் இல்ல, சில பைக் டாக்ஸி வச்சிருக்க எல்லா நிர்வாகங்களும் இதை வந்து சீக்கிரம் ஒரு முடிவு கொண்டு வரணும். ஒண்ணு லீகல்னா லீகலா கொண்டு வாங்க, இல்ல இல்லைன்னா இல்லைன்னு சொல்லி.